வணக்கம் நண்பர்களே. ஒரு நாட்டின் அரசன் தன் மனைவியின் மீது உயிரையே வைத்திருந்தான். தன் மனைவியிடம் கண்மூடித்தனமான அன்பை வைத்திருந்ததால் தன் மனைவி எதை செய்ய சொன்னாலும் அதில் உள்ள நியாயம் தர்மங்களை பார்க்காமல் தன் மனைவியின் கோரிக்கையை தான் முக்கியம் என்று எதையும் செய்து விடுவான். ஒரு முறை தன் தோழிகளுடன் மகாராணி அந்தபுரத்தில் விளையாடி கொண்டிருக்க, அப்போது அந்த வழியாக வந்த பறவை ஒன்று மகாராணியின் தலையை கொத்தி சென்றது. வலி தாங்க முடியாமல் மகாராணி அலறிக்கொண்டே கீழே அமர்ந்தாள். அதை கவனித்த அரண்மனை தோழிகள் மகாராணியை பார்த்து சிரிக்க, மகாராணிக்கோ கோபம் தலைக்கு ஏறியது. உடனே அரசரை அந்தபுரத்துக்கு வரவழைத்து, அரசே, என்னை ஒரு பறவை தலையில கொத்தி காயப்படுத்தி விட்டது. ஆனால் அதை விட என் தோழிகளின் முன்னால் அவமானப்பட்டது என் மனதில் இன்னும் அதிகமான வலியை தருகிறது. உடனே அந்த பறவையை சிறைப்பிடித்து அதற்கு மரண தண்டனை விதியுங்கள் என்று தன் கோரிக்கையை அரசனிடம் தெரிவித்தாள். மகாராணியே, ஐந்தறிவு ஜீவன் தெரியாமல் செய்த தவறுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? இந்த முறை அதை மன்னித்து விடலாமே என்று அரசன் கூற, இல்லை இல்லை, மன்னிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அதை கொன்றால் மட்டுமே என் மனம் அமைதியடையும் என்று மகாராணி பிடியோதமாக இருந்தாள். இனி பேசுவதில் பயனில்லை என்பதை புரிந்து கொண்ட அரசன், சரி, உங்களை எந்த பறவை காயப்படுத்தியது என்று கேட்க, இருள் சூழ்ந்த நேரம் என்பதால் சரியாக கவனிக்க முடியவில்லை என்று மகாராணி கூறினாள். இப்படி கூறினால் எப்படி, எந்த பறவை என்று அடையாளம் தெரியாமல் எப்படி தண்டிப்பது என்று அரசன் யோசிக்க, மகாராணியோ சிறிதும் யோசிக்காமல், அரசே, நம் நாட்டில் இருக்கும் அத்தனை பறவைகளையும் சிறைப்பிடித்து மரண தண்டனை விதியுங்கள் என்று மகாராணி கூற, அதை கேட்டதும் அரசர் அதிர்ந்து போனார். ஒரு பறவை செய்த தவறுக்கு நாட்டில் உள்ள அத்தனை பறவைகளையும் அழிப்பதா? இது மூர்க்கத்தனமான செயல் என்று அரசர் வாதிட்டான். ஆனால் மகாராணிதான் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்க, இனி பேசி எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்ட அரசன் நாட்டில் உள்ள வேடர்களை வரவழைத்து பறவைகளை பிடிக்குமாறு உத்தரவிட்டான். ஒரு வார காலமாக வேடர்கள் நாட்டில் இருந்த முக்கால்வாசி பறவைகளை பிடித்து சிறையில் அடைத்தனர். இன்னும் ஓரிரு நாட்களில் அனைத்து பறவைகளையும் பிடித்து விடலாம், அதற்கு பிறகு தண்டனை தரலாம் என்று அரசன் அரசியிடம் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தான். வேடர்களுக்கு பிடிபடாமல் கருடனின் பாதுகாப்பில் இருந்த சில பறவைகளும், தாங்களும் இனி சில நாட்களில் பிடிபட்டு விடுவோம், அதற்குள் ஏதேனும் செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கருடனின் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தன. வெகுநேரம் யோசித்த கருடன் மனைவியின் பேச்சை கேட்டு முட்டாள்தனமாக நடந்து கொள்ளும் அரசனிடம், கருணையை இனி நாம் எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். இனி நம்மளை படைத்த இறைவன் மட்டுமே நமக்கு துணை என்று இறைவனிடமே இதற்கு ஒரு உபாயம் தரும்படி பிரார்த்தனை செய்தது கருடன். கருடன் முன் தோன்றி இறைவன், கருடா, உன்னுடன் இருக்கும் பறவைகளையும் வேடர்களின் வலையில் சிக்கிக்கொள்ள ஆணையிடு. அதற்கு முன் நான் சொல்கின்ற ரகசியத்தை அவர்களிடம் கூறு. உங்களை படைத்த எனக்கு உங்களை எப்படி காக்க வேண்டும் என்று தெரியாதா? நம்பிக்கையுடன் செல், நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று கூறிவிட்டு இறைவன் மறைந்து விட்டார். இறைவன் கூறிய ரகசியத்தை பறவைகளிடம் கூறிய கருடன், வேடர்களின் வலையில் நீங்களாவே சென்று அகப்பட்டு கொள்ளுங்கள் என்று உத்தரவிட, அனைத்து பறவைகளும் பிடிபட்டன. மறுநாள் தண்டனை தர அரசரும் மகாராணியும் மரண கூடத்திற்கு வந்தனர். அங்கு நாட்டில் வசித்த அத்தனை பறவைகளும் அச்சத்துடன் காத்து கொண்டிருந்தன. அப்போது உங்களில் யாரோ ஒரு பறவை செய்த தவறுக்கு அத்தனை பறவைகளுக்கும் இன்று மரண நாள் குறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன் உங்களுக்கு ஏதேனும் ஆசைகள் இருந்தால் கூறலாம் என்று அரசன் கேட்க, ஒரு சிட்டுக்குருவி அரசனின் முன்னால் வந்து, அரசே, எங்கள் பறவைகளின் தலைவன் ஒரு சிறிய பிரச்சனை தீர்த்து வைக்க பக்கத்து நாட்டிற்கு சென்று உள்ளார். இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார். அவர் வந்ததும் அவரை ஒரு முறை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். அதற்கு பிறகு நீங்கள் எங்களை கொல்லுங்கள் என்று சிட்டுக்குருவி கேட்க, ஓ, பக்கத்து நாட்டிற்கு சென்று பிரச்சனைகளை தீர்க்கும் அளவிற்கு புத்திசாலியான பறவையாது? வரட்டும், அந்த பறவையை நானும் பார்க்க வேண்டும். அதற்கு பிறகே தண்டனைகளை நிறைவேற்றலாம் என்று அரசன் காத்திருந்தான். சிறிது நேரத்தில் கருடன் அங்கே வந்தது. அதை பார்த்ததும் அரசர் அந்த பறவையிடம், ஓ, தாங்கள்தான் பக்கத்து நாட்டு பிரச்சனைகளை தீர்க்கும் புத்திசாலியோ? அப்படி அவர்களுக்கு என்ன பிரச்சனை? அதை நீ எப்படி தீர்த்தாய் என்று அரசர் கேட்க, அரசே, நாட்டில் எண்ணிக்கையில் ஆண்கள் அதிகமா பெண்கள் அதிகமா என்று பக்கத்து நாட்டு அரசர் கேட்டார். அதற்கு சரியான பதிலே கூறினேன். மன திருப்தியோடு என்னை பாராட்டினார் என்று கருடன் கூற, இந்த கேள்விக்கு சிறு குழந்தை கூட பதில் தருமே. எனக்கு தெரிந்தவரை அந்த நாட்டின் கணக்கெடுப்பின்படி ஆண்கள்தான் அதிகம். நீயும் அதைத்தானே கூறினாய் என்று கேட்க, இல்லை அரசே, பெண்கள்தான் அதிகம் என்று கூறினேன். அதற்கான விளக்கத்தையும் தந்தேன் என்று கருடன் கூற, அப்படி என்ன விளக்கத்தை தந்தாய் என்று அரசர் ஆர்வமாக கேட்டார். பக்கத்து நாட்டில் இராணுவத்தில் சேர எந்த ஆண் மகனும் முன் வருவதில்லையாம். விசாரித்து பார்த்ததில் அவர்கள் வீட்டில் இருக்கும் தாய், மனைவி, சகோதரி என்று பெண்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு நாட்டின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் இருந்து உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு வந்த பிறகும் தன் புத்தியை பயன்படுத்தாமல் பெண்கள் கூறும் விஷயங்களில் உள்ள நன்மை தீமைகளை தெரிந்து கொள்ளாமல் அப்படியே அதை ஏற்றுக்கொள்பவன் பிறப்பால் ஆணாக இருந்தாலும் எண்ணிக்கையில் பெண் வரிசையில்தான் வருவான் அல்லவா? அதனால தான் அப்படி கூறினேன் என்று கருடன் கூறி முடிக்க, அரசனோ தன்னை யாரோ சவுக்கால் அடித்தது போல் உணர்ந்தான். மகாராணி கூறுவதை அப்படியே ஏற்றுக்கொண்டு, அதே தவறைத்தானே நானும் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் நானும் பெண் வரிசையில் வருகிறேனா என்று நினைத்த அரசர், கருடா, இந்த பறவைகளை அழைத்து கொண்டு செல். நான் எப்போது ஆணையிட்டாலும் இந்த பறவைகள் இங்கே வர வேண்டும் என்ற கட்டளையும் அவைகளை விடுதலை செய்தான். மகாராணியோ பறவைகளை விடுதலை செய்ததை அறிந்து எல்லையில்லா கோபத்துடன் இருந்தாள். அரசன் எத்தனை முறை எடுத்து கூறியும் அவள் புரிந்து கொள்ளவில்லை. சரி, ஒரு வாரம் 10 நாட்கள் கடந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று அரசனும் எதையும் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் மகாராணிக்கோ அரசர் நம்மளை கண்டுகொள்வதில்லை என்று தெரிந்ததும் உணவு உண்ணாமல் பட்டினி இருக்க தொடங்கினாள். தொடர்ந்து பட்டினி இருந்ததால் மகாராணியின் உடலில் சக்தி குறைந்து மயக்கமடைந்து ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டாள். இதை அறிந்த அரசன் என்ன செய்வதென்று தெரியாமல், ஒரு பறவை செய்த தவறுக்கு அத்தனை பறவைகளும் கொல்வதா? இல்லையெனில் பறவைகளின் உயிரை காக்க என் ஆருயிர் மனைவியை இழப்பதா? இல்லை, என் மனைவியை இழக்க நான் தயாராக இல்லை என்று மீண்டும் பறவைகளை உடனே சிறைக்கு வரும்படி உத்தரவிட்டார். அங்கு வந்த அத்தனை பறவைகளையும் பார்த்த அரசர் எங்கே கருடனை காணவில்லை என்று கேட்டார். தென் திசையில் உள்ள ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனையை தீர்க்க சென்று இருக்கிறது, இன்னும் சிறிது நேரத்தில் வந்துவிடும் என்று கூறி முடிப்பதற்குள் கருடன் அங்கே வந்தது. கருடா, இன்று எந்த கேள்விக்கு விடை தந்துவிட்டு வந்தாய் என்று அரசன் கேட்க, அரசே, நாட்டில் பிறப்பு அதிகமா இறப்பு அதிகமா என்ற கேள்விக்கு விடை தந்துவிட்டு வருகிறேன் என்று கருடன் கூற, இதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? பிறப்புதானே அதிகம். வருட வருடமாக மக்கள் தொகை கூடிக்கொண்டே போவதை பார்த்துமா அவர்களுக்கு விடை தெரியவில்லை என்று அரசன் ஏளனமாக கேட்டான். இல்லை அரசே, நீங்கள் கூறிய விடை தவறு, இறப்புதான் அதிகம் என்று கருடன் கூற, அது எப்படி சாத்தியம், எனக்கு விளக்கமாக கூறு என்று அரசர் கேட்டதும், எவன் ஒருவன் தான் செய்தது தவறு என்று தெரிந்து ஒருவனை மன்னித்து சரியான தீர்ப்பை வழங்கிய பிறகும் தனக்கு வேண்டியவர்கள் தன் கூட இருப்பவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு கொடுத்த தீர்ப்பை மாற்றி வாக்குறுதிகளை மீறுகிறானோ அவன் உயிருடன் இருந்தாலும் பிணத்திற்கு சமமானவன்தான். தன் புத்தியை பயன்படுத்தாமல் அடுத்தவர்களின் தவறான சொல் பேச்சை கேட்பவன் உயிருடன் இருந்தாலும் இறந்தவர்களின் கணக்கில்தான் வருவான் என்று கருடன் கூற, அரசனுக்கு இந்த முறை நேரடியாகவே தன்னைத்தான் கருடன் பிணமென்று கூறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு அரசன் மீண்டும் அந்த பறவைகளை விடுதலை செய்தான். இந்த முறையும் பறவைகளை விடுதலை செய்ததை அறிந்த மகாராணி, அரசே, என் மீது உங்களுக்கு அன்பு துளியளவும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் அந்த பறவைகளை இத்தனை முறை மன்னிப்பீங்களா? இதுதான் நான் உங்களுக்கு தருகின்ற கடைசி அவகாசம். இந்த முறை நீங்கள் அந்த பறவைகளுக்கு மரண தண்டனை தரவில்லை என்றால் நான் அக்னியில் இறங்கி என் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று உறுதியாக கூறிவிட்டாள். அரசன் மிக பெரும் தர்ம சங்கடத்திற்கு ஆளானான். இல்லை, யார் எப்படி வேண்டுமானாலும் சொல்லட்டும், இந்த முறை நிச்சயம் பறவைகளை கொன்று என் ஆரியூர் மனைவியை காப்பாற்றிக் கொள்வேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு பறவைகளை மீண்டும் சிறைக்கு வரும்படி உத்தரவிட்டான். இந்த முறை எல்லா பறவைகளுடன் கருடனும் வந்திருந்தது. கருடனை பார்த்து எதையும் கேட்கக்கூடாது என்று இருந்த அரசன் கருடனை பார்த்ததும் இன்று எந்த கேள்விக்கு விடை தந்தாய் என்று தன்னையும் அறியாமல் கேட்டுவிட்டார். அரசே, இன்று ஒரு பெரிய கேள்வியுடன் வந்திருக்கிறேன். நம் நாட்டில் முட்டாள்கள் அதிகமா புத்திசாலிகள் அதிகமா என்று கருடன் கேட்க, இதில் என்ன சந்தேகம், நம்ம நாட்டில் புத்திசாலிகள் தான் அதிகம் என்று பெருமையாக அரசன் கூறினான். அதற்கு கருடன் இப்படி கூறியது, எந்த அரசன் ஒரு பிரச்சனையில் உள்ள நியாயம் தர்மங்களை பார்க்காமல் தனக்கு வேண்டியவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டுமே செய்கிறானோ, அப்படி அந்த அரசன் செய்வது தவறு என்று தெரிந்தும் அதை அப்படியே அவமதிக்கும் அமைச்சர்கள் இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவரும் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் முட்டாள்கள்தான். கண்மூடித்தனமான அன்பிற்காக நன்மை தீமைகளை உணராமல் தனக்கு வேண்டியவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் அத்தனை பேரும் முட்டாள்தான். இப்போது கூறுங்கள், நம் நாட்டில் புத்திசாலிகள் அதிகமா முட்டாள்கள் அதிகமா என்று கேட்க, மன்னன் தலைகுனிந்து நின்றான். நாம் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை உணர்ந்த அரசன், மகாராணி உண்மையை புரிந்து உயிருடன் இருந்தால் இருக்கட்டும், இல்லையெனில் இறக்கட்டும், நான் இனி ஒருபோதும் இந்த பறவைகளை துன்புறுத்த மாட்டேன் என்று அவைகளை மகிழ்ச்சியுடன் வழி அனுப்பி வைத்தான். ஒருவரின் மீது நீங்கள் காட்டும் அன்பு முட்டாள்தனம் அல்ல. ஆனால் அளவு கடந்த முட்டாள்தனமான அன்பை மட்டும் ஒருவரின் மீதும் வைத்து விடாதீர்கள். நீங்கள் வைக்கும் அன்பு இன்னொரு மகிழ்ச்சியான உலகத்தை உருவாக்க வேண்டுமே தவிர இன்னொருவரின் மகிழ்ச்சியான உலகத்தை அழிக்கும் அளவிற்கு முட்டாள்தனமாக இருந்துவிடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் தந்து ஒரு சப்ஸ்கிரைபரும் செய்து இந்த வீடியோவை ஆதரிக்குமாறு.